புழுதி வந்து எந்த அளவுக்கு காய்ச்சலாக இருக்குதோ, நல்லா சன்னமாக இருக்குதோ, அந்த அளவுக்கு பூமி வந்து நல்லா கழுங்கு வந்து நல்லா வைக்கும். அது வேரில் தான் கழுங்கு. ஒரு குச்சியில் விதை எடுத்தோம்னா 3 இல்லை 4 அந்த அளவுக்கு தான் அந்த விதையை எடுக்க முடியும். அந்த விதையை நாம் வந்து பவுஸ்டின், அதாவது பவுடரில் துவைச்சி நட்டோம்னா அதை சில்லடிக்காமல் இருக்கும். இந்த பயிர் செஞ்சால் நல்லா லாபகரமான இது தொழிலாக இருக்குன்றதுக்காக இந்த பயிரை நாங்கள் 5 வருஷமாக பண்ணிட்டு வரேன். மேக்ஸிமம் வந்து 10,000 ரூபாய் கிடைச்சா ஒரு டன்னுக்கு அதே போதுமானது. ஒரு ஏக்கராவுக்கு 10 டன்னு கிடைச்சா 1 லட்ச ரூபாய் ஆயிடுது. நம்ம செலவினமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் மேக்ஸிமம், அதுக்கு அவ்வளோதான் செலவே. என் பெயர் M Settu, son of Mayakrishnan, Kalur village and post, Kalasapakkam taluka, Tiruvannamalai மாவட்டம். நாங்கள் விவசாயம் 25 வருஷமாக விவசாயம் பார்த்துட்டு வரேன். இந்த விவசாயத்தில் நெல், மணிலா, கரும்பு, மரவள்ளி இது பயிர் செய்துட்டு வரோம். இதில் நெல் பயிர் செஞ்சோம். நெல் வந்து ரொம்ப கடினமான வேலையாகவே இருக்குது. உழவு செய்யறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் அந்த நெல் விளைச்சலுக்கும் அந்த பயிர் செய்கிறதுக்குமே சரியாயிடுது. போதுமான அளவுக்கு விலை கிடைக்கல. அப்படியே நெல்லை கஷ்டப்பட்டு பயிர் வச்சு செஞ்சிட்டாலும் போதுமான அளவுக்கு விலை கிடைக்க மாட்டேங்குது. அதை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு கொண்டு போனாலும் விலை கிடைக்கல. அதனால் நெல் பயிரை வைக்கிறதுக்கு ரொம்ப விருப்பம் இல்லாமல் கொஞ்சம் இருக்குது. ரெண்டாவது மணிலா. மணிலா வந்து ஆள் பற்றாக்குறை. எல்லாமே வந்து ஆள் பற்றாக்குறையால களை வெட்டவோ இல்லை மணிலா எடுக்கவோ அதை சிரமமாக இருக்குது. அதுவும் போதிய விலைக்கு நமக்கு விலை கிடைக்கல. மூணாவது கரும்பு. கரும்பு வந்து எங்கள் ஏரியாவில் நல்லா பயிர் மகசூல் செஞ்சுட்டு வந்தோம். நாங்களும் வந்து 10 ஏக்கரை கரும்பு செஞ்சுட்டு வந்தோம். அதுவும் போதிய அளவுக்கு எங்களுக்கு கிடைக்கல. என்னென்னா நம்ம மில்லு வந்து நம்ம சைடில் எல்லாமே ஷட் டவுன் ஆயிடுச்சு. ரெண்டாவது மில்லு ரன் பண்ணலை. விதை அதாவது ஆள் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால கரும்பு வெட்டுறதுக்கே ஆள் வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கடினமாக இருக்குது. நாங்கள் கரும்பு வந்து பயிர் செஞ்சிருந்தோம், மிஷின்லேயும் வெட்டணும். ஆனால் போத அளவுக்கு விலை இல்லை. பொட்டாஷ் ஒரு மூட்டையே வந்து 1800 ரூபா விற்கிது. ஆனால் கரும்போட ரேட்டு பார்த்திங்கன்னா 3000 ரூபா தான் இப்போ கொடுக்குறாங்க. அது வெட்டுக்கூலியும் அந்த உரத்துக்குமே சரியாயிடுது. கடைசியாக எதுவுமே பண்ண முடியல எங்களால், அதை கைவிட்டுட்டோம். ரெண்டாவது இப்போ வந்து 4வது முறையாக இப்போ 5 வருஷமாக மரவள்ளி பயிர் செஞ்சுட்டு வரோம். மரவள்ளி பயிர் செய்யும்போது நல்லா விலை இருக்குது, நல்ல விளைச்சலாகவும் இருக்குது, ஆள் பற்றாக்குறையை குறைக்கிறதுக்கு உண்டான வழியாகவும் இருக்குது. தண்ணி பற்றாக்குறையை மெயினாக வந்து எங்கள் ஏரியா அதில் சொட்டு நீர் பாசன முறையில் தான் நாங்கள் வந்து மரவள்ளியை சாகுபடி செய்கிறோம். தண்ணி பற்றாக்குறை, உர செலவினம் கம்மி, ஆட்கள் செலவினம், கூலியாள் செலவு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மகசூலும் கிடைக்குது நமக்கு. ஒரு ஏக்கர் மரவள்ளி நடணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல ஒரு ஏக்கரா நடவு செய்ய போகிறோன்னா அந்த புழுதி ஃபஸ்ட்டு நல்லா, அதாவது 10வது மாதம் 11ஆம் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் வந்து 10 நவம்பர் டிசம்பர் மாதத்தில் நல்லா புழுதி ஓட்டி நல்ல பருவத்தில் நல்லா ஒரு முறைக்கு 4 முறை நல்லா புழுதியை வந்து நல்லா 5 கலப்பை கொண்டு நல்லா ஓட்டணும். அதுக்கப்புறம் சாதா கலப்பை கொண்டும் நல்லா ஓட்டணும். புழுதி வந்து எந்த அளவுக்கு காய்ச்சலாக இருக்குதோ, நல்லா சன்னமாக இருக்குதோ அந்த அளவுக்கு பூமி வந்து நல்லா கழுங்கு வந்து நல்லா வைக்கும். அது வேரில் தான் கழுங்கு. அதனால் நல்ல பூமி வந்து ரொம்ப சத்துள்ள பூமியாகவும் நிறைய வந்து இந்த தக்கப்பூண்டு அந்த மாதிரிலாம் கூட விதைக்கலாம். தக்கப்பூண்டு சனப்பை இது மாதிரி விதைச்சி புழுதியில் மடித்து அதை வந்து நம்ம புழுதியை நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடவு செஞ்சோம்னா சிறப்பாக இருக்கும். ஒன்று இதெல்லாம் பண்ணிவிட்டு பிறகு அந்த நடவு செய்யறதுக்கு விதை வந்து எங்கே தரமாக விதை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு விதை வாங்கிட்டு வரணும். விதை வாங்குகிற இடத்துல தரமான விதையாக வாங்கிட்டு வந்தோம்னா பயிர் நல்லாயிருக்கும். அதனால் நல்ல தரமான விதையை கொண்டு வந்து ஒரு விதை ஒரு ஏக்கருக்கு 700 கிலோவிலேருந்து 1000 கிலோ வரைக்கும் தேவைப்படும். ஒரு குச்சியில் விதை எடுத்தோம்னா 3 இல்லை 4 அந்த அளவுக்கு தான் அந்த விதையை எடுக்க முடியும். அந்த விதையை நாம் வந்து பவுஸ்டின், அதாவது பவுடரில் துவைச்சி நட்டோம்னா அதை சில்லடிக்காமல் இருக்கும். இல்லை பரவாயில்ல அப்படின்னாக்கா அந்த தெரிஞ்சுக்கிறதுக்காக மேலே கீழேன்னு தெரியாது. அந்த விதையை நம்ம சாணம் துவைச்சி வச்சுருக்கணும் முதல்ல. ஏன்னா சாணம் வந்து மேலே துவைச்சிட்டோம்னா கீழே இருக்கிறது நம்ம அடியில் நடணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு இருக்கும். தெரிஞ்ச அனுபவம் உள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த விதையை நடணும். ஏன்னா தலைகையாக நட்டுட்டாங்கன்னா விதை வந்து தலைகையாக நட்டுட்ட உடனே அது வேர் இறங்காது கீழே. அதனால் அதை நல்லா தெரிஞ்ச ஆளாக பார்த்து இது பண்ணணும். ரெண்டாவது, அந்த விதை நடுறதுக்கு முன்னாடி ஒரு சில இடத்துல 7, அதாவது 2.5 அடிக்கு ஒரு கால் போட்டு கரும்பு எப்படி கால் போடுறாங்களோ அந்த மாதிரி கால் போட்டு நடுறாங்க. ஒரு சில இடத்துல மட்டமாக எல்லாம் 4-5 முறை உழவு செஞ்சுட்டு அதை நிறைய அப்படியே மட்டமாக ரொட்டேர் விட்டு ஓட்டிட்டு அதிலேயே அப்படியே வந்து லேட்ரு, அதாவது சொட்டு நீர் பழுப்பு விட்டுட்டு 3 அடிக்கு ஒரு பழுப்பு வச்சுட்டு ஜிக்ஜாக் வடிவில் 1.5 அடிக்கு 1, 2 அடிக்கு 1 அந்த மாதிரியும் நடுறாங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் நட்டுட்டு வரோம் 5 வருஷமாக. நல்லாவே இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் உரமும் அதிகமாக யூஸ் பண்ணலை. முடிஞ்சால் எருவு அந்த மாதிரி இயற்கை எதனா இருந்தால் அந்த மாதிரி லிக்விட் மூலிமா நாங்கள் ஏற்கனவே ட்ரிப்பு நாங்கள் 10 வருஷம் கரும்பு வச்சிருந்தோம். அதே இடத்துல மறுபடியும் நடுறதுனால அந்த ட்ரிப்பு இருக்கிறதுனால அந்த பயிர் செய்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து அந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சாதாவாக புழுதி ஓட்டி நடலாம், அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. சாதாவாக ஓட்டி கால் ஓட்டிட்டு அதில் 1.5 அடிக்கு 1 நடலாம், 2 அடிக்கு 1 நடலாம். கால் ஓட்டி நட்டோம்னா கழுங்கு இறங்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். கீழே வேர் இறங்க, கழுங்கு இறங்க, ரெண்டாவது களை எடுக்கிறதுக்கு. இதை மாதிரி முதல்ல அந்த விதையை நட்ட 2 நாள் இல்லை 3 நாளுக்குள்ள அந்த அந்த வெங்காயத்துக்கு அடிப்பாங்க மருந்து, அது களைக்கொல்லின்னு பேர். அந்த வெங்காயத்துக்கு அடிக்கிற களைக்கொல்லி தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம். ஆனால் அதில் வந்து கோரை மட்டும்தான் நமக்கு சாக மாட்டேங்குது, மீதி எல்லாமே செத்துடுது. அப்படியே 1 2 கோரை இருந்தாலும் கையில் தான் எடுக்கணும் நம்ம. அப்படி கையில் எடுக்கும்போது நல்லா, அதாவது சுத்தமான களை இல்லாமல் பயிர் நல்லா இருக்கும். ஒன்றும் அதை பற்றின ஒரு இதுவும் இல்லை, பயிர் நல்லா வரும். அதில் கூடுமான வரைக்கும் நம்மளால் எதனா பண்ண முடியும், லிக்விட் விட முடியும்னா விடலாம். ரெண்டாவது களை இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா மகசூல் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் நாங்கள் எடுத்தது எங்கள் ஏரியாவில் 10 டன்னுலேருந்து 15 டன் வரைக்கும் கிடைக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் எடுத்துருக்கிறது 9லேருந்து 10க்குள்ளே தான் எடுத்திருக்கேன் ஒரு ஏக்கர். அந்த அளவுக்கு தான் வந்து பயிர் செய்ய எங்களால் முடியுது. அது கொஞ்சம் நல்ல விவசாயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி நிறைய நல்லா பண்ணாக்க ஒரு ஏக்கராவில் 15 டன் வரைக்கும் எடுக்கலாம். ஆனால் ஒரு 24 அந்த கழுங்கு எடுக்கிற ஸ்டேஜ் 10 மாதம், 8 மாதத்துக்கு அப்புறம் 10 மாதத்துக்குள்ளே எடுத்துக்கலாம். நமக்கு எப்போலாம் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த மாதிரியும் இருக்குது. அதிகமான விலைலாம் இல்லை. பூச்சி தாக்குதல் நமக்கு அது மாதிரியும் வரலை. சப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த மேலே வந்து சாம்பல் கலரில் வரும். அது வந்து ஒரு கிளைமேட் வந்து சரியில்லாத வெயில் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி டைமில் அது மாதிரிலாம் வரும். அதை கொஞ்சம் கண்காணிச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் பார்த்துக்கிட்டோம்னா, அதாவது அந்த நம்ம வந்து அந்த பயிர் செய்கிறப்போ அந்த விதை நடுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2 பேர் நம்ம நறுக்கி அந்த 2 பேரையும் நட்டுடலாம். அது ஆட்கள் பற்றாக்குறை நமக்கு தேவையே இல்லை, நம்மளே நட்டுக்கலாம். அதே போல் களை எடுக்கிறது களை மிஷின் நம்மளே அடிச்சுக்கலாம். களையை 1 2 இருந்துச்சுன்னா கூலியால் வச்சு எடுக்கலாம். அதிகமாக கூலியால் தேவைப்படும், அதிகமாக தண்ணி தேவைப்படுது, அதிகமாக வந்து உரம் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் எதுவுமே அதுக்கு உண்டான அதிகமான செலவினம் இல்லை. அதனால் இந்த பயிர் செஞ்சால் நல்ல லாபகரமான இது தொழிலாக இருக்குன்றதுக்காக இந்த பயிரை நாங்கள் 5 வருஷமாக பண்ணிட்டு வரேன். நல்லாவே இருக்குது. இந்த பயிர் செய்யறதுக்கு எல்லாரும் முன் வரணும்னு நானும் நிறைய கேட்டுக்கிறேன். ரெண்டாவது ஒரு ஏக்கராவில் அதாவது 24%, அதாவது கழுங்கு வந்து பாயிண்ட்டு போட்டு காமிப்பாங்க. அந்த பாயிண்ட்டுன்றது வந்து ஒரு சில இடத்துல, அதாவது ஆத்தூர் சைடு எங்கேயோ ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட தான் இருக்குது அந்த பாயிண்ட் போட்டு பார்க்குறது. அது 24 பாயிண்ட்லேருந்து 30 பாயிண்ட் வரைக்கும் காமிக்குது. 24 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அந்த கழுங்கை எடுக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் ரேட்டு கிடைக்கும். ஒரு பாயிண்ட், அதாவது 24 பாயிண்ட் போகுதுன்னா ஒரு 9,000, 9,000க்கு மேலே 9,500, 10,000, 11,000 அந்த மாதிரிலாம் போகுது ரேட்டு. எங்கள் மேக்ஸிமம் வந்து 10,000 ரூபாய் கிடைச்சா ஒரு டன்னுக்கு அதே போதுமானது. ஒரு ஏக்கராவுக்கு 10 டன்னு கிடைச்சா 1 லட்ச ரூபாய் ஆயிடுது. நம்ம செலவினமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் மேக்ஸிமம், அதுக்கு அவ்வளோதான் செலவே. அதுக்கு மேலே செலவு பண்ணுற அளவுக்குலாம் அதில் இல்லை. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஒரு சில நேரத்தில் எங்களுக்கு பன்னி தொல்லையும் இருக்குது. நாங்கள் பக்கம் அப்படியே வந்து கொம்பு நட்டு அந்த கம்பி வேலி மாரி போட்டு அப்படியே பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் தான் நாங்கள் செய்கிறோம். நல்ல விளைச்சல் கிடைக்குது, நல்ல மகசூலும் இருக்குது, நல்ல பயிர். நமக்கு வந்து நோயெலாம் அடிச்சுட்டு ரொம்ப போயிடுச்சு, இது பிடுங்கிறதுக்கு ஆள் வரல. இப்போ அதை பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம மற்ற பயிரெலாம் நட்டோம்னா நம்மளே ஆள் இட்டுன்னு வரணும், நாமளே பிடுங்கணும், நாமளே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும், நாமளே விளைய வச்ச பொருள் எடுத்துகிட்டு போய் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் புரோக்கர் மூலியமாக வராங்க, அவங்களே வராங்க, அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்க லாரியோடு வராங்க, ஆட்களும் வராங்க. வந்துட்டு அவங்களே வந்து ஒரே நாள்லேயே 3 ஏக்கர் இருந்தால் கூட எந்த 3 ஏக்கரை பயிர் வைக்கிறோம் ஒரே நாள்லேயே எடுத்துடுறாங்க. அவங்க 20 பேர் 30 பேர் வராங்க.
அப்படியே உடனே 2 லாரி கொண்டு வராங்க. நைட் அண்ட் பகல்னு பார்க்காம அவங்க வெளியிலேருந்து வந்து எங்ககிட்ட வந்து எதுவும் சாப்பாடு கொடுத்தா போதுன்ற மாதிரி அது மட்டும் தான் கேட்குறாங்க. மற்றபடி வேறு எதுவும் சொல்கிறதில்ல. எங்களுக்கு கேட்குறது எங்ககிட்ட எதுவும் பண்ணல. அவங்க வந்துட்டு ஒரு டன்னுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்க புரோக்கரே அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு எல்லா காசும் போக அந்த வண்டி வேபிரிட்ஜி எடுத்துகிட்டு போயிட்டு எடை போட்டுவிட்ட உடனே எங்களுக்கு காசு பே பண்ணிடுறாங்க. எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்குது. இந்த பயிர் செஞ்சால் நல்லா மகசூல் கிடைக்குது, நல்லா பண்ணலாம், சிறப்பாகவும் இருக்குது. சார், இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மற்ற பயிர் தண்ணி வந்து கம்மியான பயிர் வைக்கலாம், அது பல பயிர்கள் இருக்குது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 8 மாதம் இல்லத்துலேருந்து 10 மாதம் வரைக்கும் அந்த கிழங்கை வந்து நம்ம எடுக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த இதுக்கு வந்து இன்றைக்கி தான் தண்ணி பாய விடணும், இன்றைக்கே வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம 3 மாதத்து வரைக்கும், அதாவது நடவு செஞ்சு 3 மாதம் வரைக்கும் தண்ணி இருந்தால் நமக்கு போதுமானது. அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒரு முறை கூட தண்ணி விடலாம். அதனால் நமக்கு எந்த விதமான எங்களுக்கு இடம் வசதி அதிகமாக இருக்குது. இடம் நாம் பயிர் செய்கிறத வந்து தண்ணி வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதுனால அரை மணி நேரம் நமக்கு இருந்தால் கூட 15 நாளைக்கு ஒரு முறை கூட தண்ணி விடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது இவ்வளோ தண்ணி இருந்தால் தான் கிழங்கு வைக்கும், தண்ணி இருந்தால் தான் இந்த பயிர் வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா அந்த போதுமான அளவுக்கு அந்த சொட்டு நீர் பாசன பழுப்பு மூலியமாக போனால் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தண்ணி இருந்தால் 3 ஏக்கர் எங்களுக்கு சரியாயிடுது. அதனால் அந்த பயிர் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக அதை 5 வருஷமாக செஞ்சுட்டு வரேன் சார் நான். இந்த பயிர் வந்து நம்ம மரவள்ளின்றது வந்து நம்ம ஃபேக்ட்ரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சேலம், ஆத்தூர் அந்த மாதிரி சைடில் இருக்குது. நம்ம தண்ணி பற்றாக்குறைக்கு இது வந்து நமக்கு பயிர் செய்ய நல்லா இருக்குமே, ஆட்கள் பற்றாக்குறை, உரம் விலை உயர்வு அதிகமாக இருக்கிறதுனால இதெல்லாம் இதை விட தண்ணி, உரம், ஆள் இதுதான் முக்கியமானது விவசாயத்துக்கு தேவை. இதனுடைய விலையும் அதிகமாக இருக்கிறதுனால, உர விலை அதிகமாக இருக்கிறதுனால இந்த பயிர் செய்யலாமே, இது வந்து காசு அதிகமான செலவினம் இல்லாததுனால, தண்ணி அதிகமாக செலவு இல்லாததுனால இதை பயிர் செய்யலான்னு சொல்லிட்டு இந்த பயிர் செய்கிறோம் சார். இந்த விதை வந்து நாங்கள் கள்ளக்குறிச்சி சைடில் ஃபஸ்ட்டில் 5 வருஷத்துக்கு முன்னாடி விதை போயிட்டு அங்கே தான் வந்து பார்த்த நெல் அந்த பயிர்களை, அதாவது மரவள்ளி கிழங்குடைய செடிகளும் அதை அறுவடை பண்ணுற இடத்தையும் நாங்கள் போயிட்டு அங்கே பார்க்கும்போது இந்த பயிர் நமக்கு சரியான பயிர், அதனால் இந்த பயிரை வைக்கலான்றதுக்காக நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன் சார். நம்ம ஏரியா திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிகபட்சமாக ஒரு 30 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட தான் விதைலாம் கிடைக்குது. அப்படியே விதை கிடைச்சாலும் தரமான விதையாக கிடைக்கல. அதனால் கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் அந்த மாதிரி சைடில் போயிட்டு கேட்டால் ஒரு சில விவசாயிங்க இலவசமாக நீங்கள் பிடிங்கிறோம், நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த விதையை. ஒரு சில விவசாயிங்க ஒரு டன்னுக்கு இவ்வளோ கொடுங்க, எனக்கு வந்து 1000 ரூபா கொடுங்க, 2000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில விவசாயிங்க நம்ம நார்மலாக அப்படியே வந்து ஒரு ஏக்கரா பிடிங்கி போட்டு அப்படியே குச்சி இருக்கும். அந்த குச்சியில் நீங்கள் வந்து ஒரு ஏக்கரா இது வந்து 2000 நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பல விதத்தில் இருக்குது. ஆனால் நாம் வந்து போக்குவரத்து, அதாவது நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாடகையே வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா வாடகை இங்கேருந்து அப் அண்ட் டவுன். அது இல்லாமல் விதைக்கு தனியாக நாங்கள் காசு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு ஏக்கருக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 700 கிலோ வந்து 1000 கிலோ வரைக்கும் தேவைப்படுது. அப்படி பார்க்கணுன்னா ஒரு டிப்பரில் ஏற்றிட்டு வந்தாக்கா ஒரு 4 ஏக்கர் அந்த அளவுக்கு நடலாம். ஒரு டிப்பர்னால் பாடிக்கு மேலே ஒரு 4-5 வரி அந்த மாதிரி வச்சு அவங்க ஒரு தோராயமாக கொடுக்குறாங்க. ஒரு பாடி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வந்தால் 2000ன்றாங்க. அதுக்கு மேலே ஏற்றினா அதுக்கு ஒரு 2000ன்றாங்க. அந்த மாதிரி ஒரு நான் 10,000 ரூபா கொடுத்து விதை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எந்த நட்டு ஒரு அளவுக்கு ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு நட்டாங்க. வேறு ஆளும் 5 ஏக்கரா நட்டுச்சு, அந்த அளவுக்கு கொடுத்தாங்க. 10,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்த விதை சராசரி பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து நடுறதுன்னா பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேருந்து 2500 வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு விதையே செலவாகுது. அப்புறம் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3000 4000 அந்த மாதிரி ஆகிடுது. இதெல்லாம் செலவு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நான் விதையை ஒரு இடத்துலேருந்து விதைக்கும் வண்டி வாடகையும் ஒரு 8000 ரூபாய் அந்த அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு எடுத்துகிட்டு வரும்போது அந்த அளவுக்கு செலவாகுது. நம்ம அதிகப்படியாக வந்து விதை எந்த அளவுக்கு கிட்டத்தில் கிடைக்குமோ அந்த மாதிரி பார்த்து நம்ம விதை நிறுத்தி செய்யறது நல்லது. இதை பயிரிட்ட பிறகு நாங்கள் வந்து இப்போ புரோக்கருக்கு இருக்காங்க, எல்லாமே திருவண்ணாமலை மற்ற ஏரியாவிலேருந்து அங்கேருந்தே வந்து புரோக்கர் வராங்க, பார்க்குறாங்க. அந்த புரோக்கர் மூலிமா தான் நாங்கள் வந்து சாகுபடி செய்த கழுங்கை வந்து அவங்க மூலிமா தான் நாங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்டு வரோம். அவங்க வந்து இந்த மாதிரி பர்சன்டேஜ் 24%, 25%, அது மாதிரி 30% வரைக்கும் எடுக்கிறாங்க. அது ஒரு பர்சன்டேஜ் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 24% மேலே போச்சுன்னா 9000லேருந்து 12,500 அந்த மாதிரிலாம் போகுது. நல்ல விலை கிடைக்குது, போதுமான அளவுக்கு மகசூலும் கிடைக்குது, பயிர் செய்யலாம். இதை வந்து புரோக்கர் மூலிமா தான் நாங்கள் இது வரைக்கும் கொடுத்துட்டு வரோம். மெயினாக எங்களுக்கு இந்த மரவள்ளின்றதே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பற்றாக்குறை, உரம், குடியால் இந்த பற்றாக்குறையை போக்குறதுக்காகவே இந்த பயிர் செய்துட்டு வரோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.